Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். இந்த எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன்னு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது. பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நாள். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான நாள் அப்படின்னு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கேட்பீங்க. நாளை நாள் தை மாதத்துடைய அமாவாசையானது வருது. ஆக்சுவலி தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை சாதாரணமாக வரக்கூடிய அமாவாசை கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் அதிக முக்கியமும் அதிக சக்தியும் பெறக்கூடிய அமாவாசைனா அதை தை அமாவாசையை சொல்லலாம். இந்த தை அமாவாசையில் செல்வம் பெருக நாம் சில பரிகாரங்கள் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இந்த சிம்பிள் ஈஸியான பரிகாரம் உங்கள் வாழ்க்கையை உடனடியாக மாற்றும். அமாவாசையில் முன்னோர் வழிபாடு மட்டும் செய்யணுங்கிறது எந்த ஒரு இதுவும் கிடையாது. முன்னோர் வழிபாடோடு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பரிகாரங்களும் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி அமாவாசையில் முன்னோர் வழிபாடு செய்கிறது கட்டாயம்தான். ஆனால் அது மட்டும்தான் செய்யணும், வேறெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. வேறவும் சில பரிகாரங்கள் வந்து செய்யலாம். அதில் தை அமாவாசையில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த பரிகாரம் செய்கிறது மெயினாக செல்வ வளத்தை பெருக்க செய்யும். வாழ்க்கையில் செல்வங்கிறது தான் வந்து இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமானது. செல்வங்கிறது ஆரோக்கியத்துக்கும் சொல்லலாம், நிறைய விஷயத்துக்கும் சொல்லலாம். செல்வம் இருக்கிறது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப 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 நல்லது. அந்த செல்வத்தை வாழ்க்கையில் பெறுவதற்கான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் வந்து அனைவருமே செய்யலாம். இவங்க தான் அவங்க தான் செய்யணுங்கிறது எந்த ஒரு இதுவும் கிடையாது. இந்த பரிகாரம் யார் வேணாலும் செய்யலாம். ஸோ செல்வம் பெருக தை அமாவாசையில் பரிகாரம் என்ன பண்ணுங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த தை அமாவாசை இந்த டைம் புதன்கிழமை அதுவுமா வருது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காத அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப புதன்கிழமையில வருது. அதனால் இந்த தை அமாவாசை ரொம்ப புதன் அமாவாசையாக வந்திருக்கிறது. இந்த அமாவாசைக்கு இன்னொரு சிறப்புகள் வந்து சேர்க்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த அமாவாசையெல்லாம் நாளை நாள் ஆண் குழந்தைலாம் பிறந்ததுன்னா ரொம்ப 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 நல்லது. ஆண் குழந்தை நிறைய பேர் அமாவாசையில் பிறந்தால் கெட்ட சகுனம்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே நல்ல சகுனமாக பார்க்கப்படுது. அதனால் தை அமாவாசையில் குழந்தை பிறக்கிறது ரொம்ப நல்லது தான். சரி, இப்போ வாங்க அதெல்லாம் பார்க்காம நம்ம செல்வம் பெருக தை அமாவாசையில் பண்ண வேண்டிய அந்த சூட்சம பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். அமாவாசை என்றாலே விசேஷமான தினமாக சொல்லப்படுது. இந்த தினத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, முன்னோர்களை வழிபாடு செய்கிறது மிகவும் முக்கியமாக கருதப்படுது. அதே நேரத்தில் தான் இந்த தினத்தில் தெய்வ வழிபாடு செய்கிறது சிறந்தது என்று சொல்லப்படுது. அமாவாசைகளில் ஒரு சில அமாவாசைகள் மிக மிக முக்கியமானதாக கருதப்படுது. அதில் ஒரு அமாவாசை தான் இந்த தை அமாவாசை. இந்த வருடம் தை மாத புதன்கிழமை நாளை நாள் அமாவாசை வந்திருக்கு. இது மேலும் நல்ல பலன்களை தருவதாக நம்ம வாழ்க்கைக்கு அமைந்திருக்கு. இத்தகைய அற்புதமான நாளை தவற விடாமல் நம்மளுடைய முன்னோர் வழிபாட்டோடு நம்ம செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ள சில தாந்திரிக பரிகார முறைகளை செய்யணும். அதெல்லாம் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். அது என்னவென்று தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு கரெக்டாக அந்த பரிகாரத்தை வந்து பண்ணுங்க. செல்வ வளங்கிறது மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆரோக்கியம், பணம் இதெல்லாம் தான் சொல்கிறேன். இந்த செல்வ வளத்தை பெருக்கி தரக்கூடிய ஒரு தாந்திரிகமான பரிகாரம் இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதே சமயம் நமக்கு பலன் வேறு மாதிரி கிடைக்கும். அதனால் இந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க, செல்வ வளத்தை பெருக்கி தரக்கூடிய தாந்திரிக பரிகாரத்தை பார்க்கலாம். முன்பெல்லாம் ஒருவரை ஒருவர் வாழ்த்துவது என்றாலே 16 பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று வாழ்த்துவோம். இதற்கு காரணம் 16 வகை செல்வங்களும் ஒருவருக்கு கிடைக்கும் போது அவர்கள் விட அதிர்ஷ்டசாலிகள் யாரும் கிடையாது. ஆனால் இன்றைய கால சூழ்நிலையில் இத்தனை செல்வங்களையும் ஒருவர் பெற்று வாழ்கிறார்களா என்றால் நிச்சயமாக சந்தேகம்தான். அப்படியானால் இத்தனை வகையான செல்வங்களை பெற நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி எழும். இத்தகைய செல்வங்களை பெற நாம் பல முயற்சிகள், புண்ணியங்கள், தர்மங்கள் என இது போன்ற பல காரியங்கள் வந்து செய்ய வேண்டும். அத்தோடு சேர்த்து இந்த ஒரு பரிகாரத்தையும் நாளை தை அமாவாசையில் செய்தால் போதும், இத்தனை செல்வங்கள் கிடைத்து ஒருவருடைய வாழ்க்கை எவ்வளவு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்குமோ அதை பெற முடியும். அந்த பரிகாரம் வந்து நாளை நாள் நம்ம செய்யறதுக்கு தேவையான ஒரே ஒரு பொருள் நாம் கல்லுப்பு தான் வந்து பயன்படுத்த போகிறோம். கல்லுப்பு மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படுது. அதனால் கல்லுப்பு கொண்டு பரிகாரம் பண்ணுங்க. கல்லுப்பு பற்றி பெரும்பாலும் நாம் அனைவருமே மேக்சிமம் அறிந்திருப்போம். இது நல்லவற்றுக்கு பயன்படக்கூடிய பொருள், தீயவற்றை எடுக்கவும் இந்த பொருள் பயன்படுது. இந்த கல்லுப்பை வைத்து தான் நாளைய தை அமாவாசையில் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். ஆக்சுவலி இந்த பரிகாரம் செய்யறதுக்கு இன்னும் நமக்கு தேவைப்படுவது 3 அகல் விளக்குகள். இந்த 3 அகல் விளக்குகள் புதிதாக எடுத்துக்கொள்ளுங்க. இந்த அகல் விளக்குகள் எடுத்ததில் முழுவதுமாக கல்லுப்பை வந்து எண்ணெய் ஊற்றுல அதில் நிரப்பிக்கொள்ளுங்க.
இந்த கல்லுப்பு வந்து நம்ம புதிதாக கடையில் வாங்கி தான் பயன்படுத்தணும். வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பை வந்து பரிகாரத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. கல்லுப்பும் விளக்குமே வந்து வெளியே இருக்கிறது தான் பயன்படுத்தணும். கல்லுப்பை உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 3 இடத்துல நிரப்பினதை வைக்க வேண்டும். ஒன்று வரவேற்பறை, மற்றொன்று குளியலறை, மூன்றாவது நம்ம வீட்டில் நிலைவாசல். இந்த 3 இடங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் ரெடி பண்ணதை வைத்திடணும். அதுவும் வீட்டுக்குள்ளே வரும்போது அந்த கல்லுப்பை வந்து மற்றவங்க பார்த்து விட்டு வர்ற மாதிரி கண் பார்வையில் வைக்கணும். இது போல் நாளை நாள் வந்து வைத்து விடுங்க. இது நாளை நாள் வைத்ததுக்கு பின்னாடி 3 நாட்கள் வரைக்கும் அப்படியே இருக்கணும். 3 நாட்கள் கழித்து இந்த கல்லுப்பை எடுத்து அப்புறம் தண்ணீரில் வந்து கரைத்து விடுங்க. இந்த அகல் விளக்கை பத்திரப்படுத்தி வைங்க. இந்த கல்லுப்பு பரிகாரமானது நாளை நாள் நீங்கள் செய்யும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, சீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் வெளியேறி வீட்டிற்குள் நல்ல ஆற்றலையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் ஏற்படுத்தும். இது சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்படுது. தீய ஆற்றல் வெளியேறி நல்ல ஆற்றல் வீட்டுக்குள் நுழைந்தாலே நன்மைகள் அதுக்கப்புறம் ஒவ்வொன்றாக தானாக நடக்க ஆரம்பித்து விடும். அதுக்கப்புறம் என்ன கிரக சூழ்ச்சிகள் உங்களை தாக்குற மாதிரி இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு தாக்காமல் இருக்கும். அதுலேயும் கல்லுப்பு வந்து தாயாருடைய அனுகிரகம் பெற்றது, மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் பெற்றது. இதை வைத்து செய்யப்படக்கூடிய இந்த பரிகாரத்தின் மூலம் உங்களுடைய வீட்டில் செல்வ வளமானது அதிகரிக்கும். மேலும் மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். இது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகார முறையில் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்து பலனை வந்து பெறுங்க. அதாவது நல்ல பலனை வந்து பெறுங்க. நம்பிக்கைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கரெக்டாக வந்து வைத்து பண்ணணும். நம்பிக்கை இல்லாமல் பண்ணிங்கன்னா பரிகாரம் உங்களுக்கு பலிக்காது. நம்பிக்கையோடு பண்ணி பலன் பெறுங்க. நாளை நாள் இந்த பரிகாரம் எப்போ பண்ணணுன்னா எப்போ வேணாலும் பண்ணலாம். மேக்சிமம் நாளை நாள் இதுக்கு டைம்லாம் வந்து எதுவும் கிடையாது. நாளை நாள் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி காலையிலே ஃபஸ்ட்டு வேலையாக இதை செய்துட்டு கூட தர்ப்பணம் கொடுக்கலாம். இல்லை தர்ப்பணம்லாம் கொடுத்துட்டு முன்னோர் வழிபாடெல்லாம் செய்துட்டு மதியமாக கூட செய்யலாம். இல்லை ஈவினிங்காக கூட உங்களுக்கு செய்யலாம். உங்களுக்கு டைம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் எப்போ வேணாலும் இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். இப்போ தான் செய்யணும் அப்போ தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. அதே போல் இந்த மாதிரி நீங்கள் பண்ணுவதை ஆண்கள் தான் பண்ணும் பெண்கள் தான் பண்ணுங்கிறது ரூல்ஸ் கிடையாது. யார் வேணாலும் பண்ணலாம். வீட்டில் இருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் வீட்டு நல்லதுக்காகவும் உங்களுக்காகவும் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் உங்களோட மற்ற வேலைகள் ரெகுலராக எப்பயும் போல் செய்யலாம். ஒருவேளை நீங்கள் முன்னோர் வழிபாடெலாம் பண்ணல, எனக்கு வேலை இருக்குது, அதனால் இந்த பரிகாரம் மட்டும் பண்ணிட்டு போகலாமான்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு கூட போகலாம். ஆனால் நீங்கள் நாளை நாள் இதை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு மாற்றம் வருவதை நீங்கள் உணர முடியும். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதனுடைய பலன் நமக்கு 100 மடங்கு கிடைக்கும். அதுவும் புதன்கிழமை வரக்கூடிய இந்த அமாவாசை ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த அமாவாசையை பயன்படுத்திக்குங்க.
இந்த அமாவாசையை பற்றி நீங்கள் தெரிஞ்சு இந்த பரிகாரம் பண்ணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் பரிகாரத்தை ஷேர் பண்ணேன். அமாவாசையில் நிறைய பரிகாரம் செய்யலாம். அதில் ஒன் ஆஃப் the ஒரு பரிகாரம் ஆல்ரெடி ஒரு பரிகாரம் செய்கிறது கூட ஷேர் பண்ணேன். அது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு மெயினாக வந்து குழந்தைகளுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக அந்த பரிகாரம் சொன்னேன். இப்போ நம்மளுடைய லைஃப் இப்போ வாழக்கூடிய காலகட்டத்தில் அதிகமாக நன்மை ஏற்பட இந்த பரிகாரம் சொன்னேன். இன்னும் ஒரு பரிகாரம் கூட இருக்குது, அதை நான் அடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். எல்லாமே வந்து ஒரு 5 நிமிஷம் வேலை தான், எல்லா பரிகாரமும் செய்து பலன் பெறுங்க. இதே போல் நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதெல்லாம் நம்ம சேனலில் வந்து நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.